சுவைத்தவர் நெஞ்சுமெல்லாம் சமைத்தவர் நிலைத்திட MVM strong கட்டு பெருங்காயம்.
Minnambalam நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய டிஜிட்டல் திண்ணையில் உங்களை வரவேற்பது நான் வெங்கட் பிரியன். திருபுவனம் ajithkumar மரணத்தோட பின்னணி என்ன அப்படின்னு விசாரிச்சதுல ஒரு அப்டேட் கிடைச்சிருக்கு. அந்த அப்டேட்டையும் இன்னொரு சீக்ரெட்டான அப்டேட்டையும் தான் இன்றைய டிஜிட்டல் திண்ணையில் நம்ம பார்க்க போகிறோம். சிவகங்கை மாவட்டம் மடப்புரத்தில் உள்ளது பிரசித்தி பெற்ற பத்ரகாளியம்மன் கோவில். இந்த கோவிலில் ஜூன் 27ஆம் தேதி அன்னைக்கு மதுரை திருமங்கலத்தை சேர்ந்த மூதாட்டி 76 வயதான சிவகாமி அவங்களோட மகள் மருத்துவர் நிகிதாவோட சாமி தரிசனம் செய்ய காரில் வந்திருந்தாங்க. சிவகாமியால் நடக்க முடியாத நிலையில கோவில் காவலாளி ajithkumar வீல் சேர் கொண்டு வந்து கொடுத்துருக்காரு. அப்போ காரை பார்க் பண்ணுறதுக்காக ajithkumarட்ட சாவி கொடுக்கப்பட்டிருக்கு. ajithkumar தனக்கு கார் ஓட்ட தெரியாது அப்படிங்கிறதுனால வேறொருத்தர் உதவியோட காரை பார்க்கிங் பண்ணியிருக்காரு. சிவகாமியும் அவரோட டாக்டர் மகளும் சாமி தரிசனம் முடிச்சுட்டு காரில் வந்து உட்காந்து பார்த்தப்ப காரோட பின் சீட்டில் கட்டப்பையில் வச்சிருந்த 10 பவுன் நகையை காணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இது தொடர்பாக காவலாளி ajithkumarஐயும் விசாரிச்சிருக்கிறாங்க. இதையடுத்து திருபுவனம் போலீஸ்ல சிவகாமியும் அவரோட மகளும் புகார் கொடுத்தாங்க. இந்த நகை திருட்டு புகாரை விசாரிச்சப்பதான் போலீசார் தாக்குதல்ல ajithkumar உயிரிழந்தாரு. இந்த சம்பவம் தான் இப்போ பெரும் புயலை கிளப்பி தமிழக அரசுக்கு ஒரு மிகப்பெரிய நெருக்கடியை கொடுத்திருக்கு. தமிழக அரசுக்கு இவ்வளவு நெருக்கடி தரதுக்கு காரணமே தற்போது காத்திருப்பு பட்டியலில் வைக்கப்பட்டிருக்க சிவகங்கை SP ஆஷிஸ் ராவத் அப்படிங்கிறாங்க போலீஸ் வட்டாரங்கள். யார் இந்த SP ஆஷிஸ் ராவத் அப்படின்னு பார்க்குறப்ப 2014ஆம் ஆண்டு IPS அதிகாரியான ஆஷிஸ் ராவத் உத்தரகாண்ட் மாநிலத்தை சேர்ந்தவர். சேரன் மகாதேவியில் துணை கண்காணிப்பாளர், அதாவது ஏஎஸ்பியா ஒர்க் பண்ணார். அதுக்கப்புறமா புதுடெல்லி பாட்டாளியன் பிரிவில் கண்காணிப்பாளராக எஸ்பியா ஒர்க் பண்ணார். அதுக்கப்புறமா மறுபடியும் தமிழ்நாட்டுக்கு வந்த ஆஷிஸ் ராவத் நீலகிரி மற்றும் தஞ்சாவூரில் கண்காணிப்பாளராக, அதாவது எஸ்பியா பணியாற்றியிருக்கார். கடந்த ஜனவரி மாதம்தான் சிவகங்கை எஸ்பியா பொறுப்பேற்கிறார். சரி, பிரச்சனை விஸ்வரூபம் எடுக்கிற அளவுக்கு SP ஆஷிஸ் ராவத் என்னதான் செஞ்சார் அப்படின்னு விசாரிச்சப்போ ajithkumar இறந்த தகவல் தெரிஞ்ச உடனேயே கான்ஸ்டபிள்களை கான்டாக்ட் பண்ணி மேலதிகாரிகள் விசாரிச்சப்ப நகை திருட்டு தொடர்பா அந்த டாக்டருமா, அதாவது சிவகாமியோட மகள் டாக்டர் நிகிதா சோசியல் மீடியாவில் பேச போறேன்னு சொல்றாங்கப்பா, அதனால நல்லா விசாரிங்க அப்படின்னு டிஎஸ்பி சொன்னதுனால தான் ajithkumarஐ விசாரிச்சோம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இதையடுத்து டிஎஸ்பி சண்முக சுந்தரத்திட்ட மேலதிகாரிகள் கேட்டப்போ சோசியல் மீடியாவில் பேசுவேன் அப்படின்னு டாக்டர் சொன்னதுனால தான் விசாரிக்க சொன்னேன் அப்படின்னு தயங்கியபடியே சொல்லியிருக்காரு. ajithkumar உயிரிழந்த நிலையில சரி சம்பவம் நடந்துருச்சு, அதனால கான்ஸ்டபிள்கள் மேல ஆக்ஷன் எடுங்க அப்படின்னு SP ஆஷிஸ் ராவத்திட்ட மேலதிகாரிகள் சொல்ல, அது எப்படி நம்ம போலீஸ் மேலேயே நம்ம ஆக்ஷன் எடுக்கிறது, அதெல்லாம் பார்த்துக்கலாம் அப்படின்னு சொல்லி எடுத்த எடுப்புலையே மறுத்துட்டாராம்.
ஆனாலும் தொடர்ச்சியாக மேலதிகாரிகள் கொடுத்த அந்த அழுத்தத்தால் வேற வழியே இல்லாமல் ஃபர்ஸ்ட் ஒரு ஹெட் கான்ஸ்டபிள், அப்புறம் 4 கான்ஸ்டபிள் மற்றும் ஒரு டிரைவர்னு 6 பேரை சஸ்பெண்ட் செஞ்சாராம் ஆஷிஷ் ராவத். இதுக்கப்புறமா பிரச்சனை பெருசாகி பிரேத பரிசோதனை அறிக்கையெல்லாம் வந்ததுனால வேற வழியே இல்லாம டிரைவர் தவிர அந்த 5 போலீசாரும் கைது செய்யப்பட்டிருக்காங்க. அப்பவும் டிஎஸ்பி சண்முக சுந்தரத்தை சஸ்பெண்ட் பண்ணுங்க அப்படின்னு ஆஷிஷ் ராவத்திட்ட மேலதிகாரிகள்லாம் எவ்வளவோ சொல்லி பார்த்தோம், அவரு கேட்ட மாதிரியே தெரியலையா. இப்படி ஓவரா முரண்டு பிடிச்ச ஆஷிஷ் ராவத் காத்திருப்போர் பட்டியலுக்கு மாற்றப்பட்டிருக்காரு. அதுக்கப்புறமா டிஎஸ்பி சண்முக சுந்தரமும் சஸ்பெண்ட் செய்யப்பட்டார். ஆனாலும் இந்த விஷயத்துல SP ஆஷிஸ் ராவத் ஏன் இவ்வளவு பிடிவாதமா இருந்தார்? ஒருவேளை SP ஆஷிஸ் ராவத் சொல்லி தான் ajithkumar ஐ டிஎஸ்பி மற்றும் கான்ஸ்டபிள்கள்லாம் கடுமையா விசாரிச்சிருப்பாங்களோ, இல்லைன்னா ஆஷிஷ் ராவத்துக்கு வேற யாராவது நெருக்கடி கொடுத்தாங்களா அப்படிங்கிற விசாரணையையும் மேலதிகாரிகள் நடத்திட்டு வரதா சொல்றாங்க காவல்துறை வட்டாரங்கள்ல. அடுத்ததை நம்ம பார்க்க போற அப்டேட் என்னன்னா, சட்டமன்ற தேர்தலோ நாடாளுமன்ற தேர்தலோ நடந்துச்சு அப்படின்னா உள்ளூர் பூத் ஏஜென்ட்டுகள் கட்சிக்காரவங்கெல்லாம் வாக்காளர் பட்டியலை கையில் எடுத்துக்கிட்டு ஒவ்வொரு வீடாக போய் கிராஸ் செக் பண்ணிட்டு இருந்ததெல்லாம் ஒரு காலம். வாக்காளர் பட்டியலில் இருக்கிறவங்கெல்லாம் யார் யார், அந்த வீட்டில் இப்போ யார் யார் இருக்கா, யார் யாரெல்லாம் வெளியூரில் இருக்கிறாங்க, இதில் இறந்து போனவங்க யார் அப்படின்லாம் உள்ளூர் கட்சிக்காரங்கள் மெனக்கிடுறது தேர்தல் பணிகளில் ரொம்ப முக்கியமான அடிப்படையான ஒன்றா இருந்துச்சு. இப்போவும் அரசியல் கட்சிகள் மேக்சிமம் இதே பாணி அரசியலை தான் செஞ்சிட்டு இருக்கிற நிலையில இப்போ முதல்வர் ஸ்டாலின் வேற லெவல் ஃபார்முலாவோட 2026 சட்டமன்ற தேர்தலுக்கு களமிறங்கியிருக்கிறார். அது என்ன வேற லெவல் ஃபார்முலா அப்படின்னு கேட்குறீங்களா? ஓரணியில் தமிழகம் அப்படிங்கிற முழக்கத்தோட தமிழ்நாடு முழுக்க ஒவ்வொரு வீட்டுக்கும் திமுகவினர் போய் உறுப்பினர் சேர்க்கை பணியை செய்வாங்களாம். அரசின் நலத்திட்டங்கள் குறித்து மக்கள்கிட்ட எடுத்து சொல்லுவாங்க, மத்திய அரசோட வஞ்சகம் குறித்தும் பிரச்சாரம் செய்வாங்க அப்படின்னு அறிவிச்சாரு முதல்வர் ஸ்டாலின். இது வழக்கமான தேர்தல் பணிதானே, இதுல என்ன ஸ்பெஷல் இருக்கு அப்படின்னு விசாரிச்சப்பதான் ஓரணியில் தமிழகம் அப்படிங்கிற திமுக தலைமையோட இந்த முன்னெடுப்பானது வெறும் உறுப்பினர் சேர்க்கையோ பிரச்சாரம் மட்டும் இல்லையா, முதல்வர் ஸ்டாலினோட நேரடி பார்வையில் நடக்கிற மிகவும் துல்லியமான பிரம்மாண்டமான சர்வே அப்படின்னு சொல்றாங்க அறிவாலய வட்டாரங்கள். ஓ, அப்ப என்ன செய்ய போறாங்களாம் திமுகவினர் அப்படின்னு நம்ம கேட்டப்பதான் ஓரணியில் தமிழகம் என்ற முழக்கத்தோட தமிழகம் முழுவதும் உள்ள 68,000 பூத்துகளுக்கும் களப்பணியாளர்கள் போக போறாங்களா. இந்த 68,000 களப்பணியாளர்களுக்கு மட்டும் தனியா ஒரு மொபைல் ஆப் ஒன்று கிரியேட் பண்ணப்பட்டிருக்கு. இந்த ஆப்ல சம்பந்தப்பட்ட பூத்துக்கு உட்பட்ட வாக்காளர் பட்டியல் தொடங்கி அத்தனை விவரங்களும் இணைக்கப்பட்டிருக்குமா. ஒரு வீட்டுக்கு போய் வாக்காளர் பட்டியலை சரி பார்த்துட்டு யார் யார் இருக்காங்க இல்லை அப்படிங்கிற விவரங்கள் ஆப்பில் பதிவேற்றப்படும். அதே மாதிரி தமிழக அரசோட திட்டங்கள் குறித்து கேட்கப்படுற கேள்விகளுக்கான மக்களோட பதில்களும் ஆப்ல கொடுக்கப்பட்ட ஆப்ஷன்ல அப்டேட் செய்யப்பட்டுருமா. திமுகவில் உறுப்பினராக சேர்றீங்களா அப்படிங்கிற கேள்விக்கான பதிலும் மத்திய அரசோட தமிழகத்துக்கு எதிரான செயல்பாடுகள் குறித்த கருத்தும் இந்த ஆப்ல அப்டேட் ஆயிடுமா. இப்படி ஆப்ல அப்டேட் செய்யப்படுற அத்தனை விவரங்களும் அதை ஆப்ரேட் செய்கிறார் இல்லையா, அந்த நபரால் கூட முழுமையாக பார்க்க முடியாதான். இது எல்லாத்தையும் ஒரே ஒரு நபர் தான் முழுமையாக பார்க்க முடியுமா, அவரு தான் முதல்வர் ஸ்டாலின்.
அதனால தான் இதை முதல்வர் ஸ்டாலினோட மூன்றாவது கண் ஆப்ரேஷன் அப்படின்னு சொல்றாங்க அறிவாலய சீனியர்கள். இப்படி களப்பணியில் இறங்குற பொறுப்பானவர்களுக்கு குறிப்பிட்ட ஊதியத்தை அந்தந்த தொகுதி எம்எல்ஏக்கள் கொடுத்துடணுமா? எம்எல்ஏக்கள் இல்லாத தொகுதியில் கட்சி தான் பார்த்துக்கணும்னு அறிவாலயத்திலிருந்து ஆர்டரும் போயிருக்கு. ஓரணியில் திரள்வோம் அப்படிங்கிற முதல்வர் ஸ்டாலினோட மூன்றாவது கண் நடத்துகிற இந்த ஆப்ரேஷன் ஒட்டுமொத்த திமுகவினரையுமே பம்பரமா சுழல விட போதான். இந்த முடிவுகளோட அடிப்படையில் அடுத்த கட்ட அதிரடியான நடவடிக்கைகளை அடுத்தடுத்து கையில் எடுப்பாரா முதல்வர் ஸ்டாலின் அப்படின்னு சொல்றாங்க அறிவாலய வட்டாரத்தை சேர்ந்தவங்க.
சுவைத்தவர் நெஞ்சுமெல்லாம் சமைத்தவர் நிலைத்திட MVM strong கட்டுப் பெருங்காயம்.
Minnambalam.com, தமிழின் முதல் மொபைல் பத்திரிகை.